ஃபேன்ஸ் மற்றும் வாட்டர் ஹீட்டர்களின் அரசன் எஸ்கே எலக்ட்ரிகல்ஸின் special offer. Fan brands Crompton, Havells, Usha, Orient, Almonard, Atomberg, Super Fans, Remi, Polar, V-Guard and Pole Star மற்றும் water heater brands Venus, V-Guard, Racold, A O Smith, Havells உள்ளிட்ட முன்னணி பிராண்ட்கள் கிடைக்கும். கிராம்ப்டன் ஹை ஸ்பீட் ஃபேன் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது மட்டும். இவைதான் S K electrical super cool offer. Showroom locations: N S C Bose road, Govindappa street corner, Parrys, Anna சாலை, ஸ்பென்சர் பிளாசா அருகில் mega showroom, Adyar telephone exchange அருகில் டி நகரில் உள்ளன. ஆஃபர் உள்ளவரை மட்டும். S K Electricals, quality and trust since years. தமிழக வெற்றிக் கழகத்தின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா இன்று பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. அப்போது பேசிய தவெக தலைவர் விஜய், இப்போது திருவள்ளுவர் இருந்திருந்தால் அநீதி, அராஜகம், தில்லுமுல்லு இவையெல்லாம் தி.மு.க முதற்றே உலகு என்று குறள் எழுதியிருப்பார். தீயசக்தி திமுகவை வீழ்த்த தூய சக்தியான தமிழக வெற்றிக் கழகத்தால் மட்டுமே முடியும் என்று தெரிவித்தார். தி.மு.க தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தொண்டர்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில், பாஜகவும் அதனுடன் இணைந்துள்ள அதிமுகவும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை மீண்டும் படுகுழியில் தள்ள நினைக்கும் சதியை உங்களால் தான் முறியடிக்க முடியும். அந்த உறுதியை ஏற்கும் வகையில் பிப்ரவரி மூணு அன்று பேரறிஞர் அண்ணா நினைவு நாளில் அண்ணா சதுக்கம் நோக்கி அமைதிப் பேரணியில் உங்களில் ஒருவனாக நானும் கழக முன்னோடிகளும் கழக தொண்டர்களும் பங்கேற்கிறோம் என்று தெரிவித்துள்ளார். சிதம்பரம் அண்ணா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. ஆளுநர் ஆர் என் ரவி மாணவர்களுக்கு பட்டம் வழங்கினார். அப்போது மாணவர் புஷ்பராஜ் என்பவர் முதல்வர் மு க ஸ்டாலின் படத்தை இணைத்து ஆளுநர் ஆர் என் ரவியிடம் பட்டம் பெற்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவத்தை அடுத்து முழு சோதனைக்கு பிறகே மற்ற மாணவர்கள் மேடையேற அனுமதிக்கப்பட்டனர். மக்களவையில் இன்று பேசிய ராகுல் காந்தி, இந்திய நிலப்பரப்பை சீனா ஆக்கிரமித்துள்ளது. முன்னாள் ராணுவ தளபதி நரவானே எழுதிய சுயசரிதை புத்தகத்தில் இது கூறப்பட்டுள்ளதால் அப்புத்தகத்தை வெளியிட விடாமல் மத்திய அரசு தடுத்துள்ளது என்று குற்றம் சாட்டினார். இதனால் அவையில் கடும் அமளி மற்றும் சலசலப்பு ஏற்பட்டது. வங்கதேசத்தில் அரசு வீட்டு திட்டத்திற்கு நிலம் ஒதுக்கப்பட்டதில் முறைகேடு நடைபெற்றதாக ஷேக் ஹசீனா உள்ளிட்ட பலர் மீது ஊழல் குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக சிறப்பு நீதிமன்றத்தில் ஊழல் வழக்குகள் தொடரப்பட்டன. இந்நிலையில் இரண்டு வழக்குகளில் ஷேக் ஹசீனாவுக்கு தலா ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிபதி உத்தரவிட்டார். இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ஈரான் அமெரிக்காவுடன் விரைவில் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளும் என்று நான் நம்பிக்கையுடன் இருக்கிறேன். ஆனால் ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் இந்த பகுதியில் நிலைநிறுத்தி வைத்திருக்கும் அமெரிக்க ராணுவத்தை பயன்படுத்த தயாராக இருக்கிறேன். அப்படி ஒப்பந்தம் செய்யவில்லை என்றால் ஈரான் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி காமேனி இது பிராந்திய போராக மாறும் என்று சொன்னது சரியா இல்லையா என்பது தெளிவாகிவிடும் என்று தெரிவித்தார். பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இந்தியாவுக்கு எதிரான போட்டியில் மட்டும் விளையாடாது என்று பாகிஸ்தான் அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த புறக்கணிப்பு முடிவு குறித்து பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி கேப்டன் சல்மான் அலி அகாவிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், ஆம், நிச்சயமாக நாங்கள் இலங்கைக்கு செல்வோம். ஆனால் இது எங்கள் முடிவு அல்ல. எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று தெரிவித்தார்.
இருபது ஓவர் உலகக்கோப்பையில் இந்தியாவுடன் விளையாட மறுக்கும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முன்னாள் இந்திய வீரர் கவாஸ்கர் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், ஐசிசி எடுக்கும் நடவடிக்கை எதிர்காலத்தில் வேறு எந்த அணியும் இதுபோன்று செய்ய துணியாத வகையில் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் அரசியல் காரணங்களுக்காக விளையாட்டை புறக்கணிப்பது வாடிக்கையாகிவிடும் என்று தெரிவித்தார்.